மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பல்வேறு பகுதிகளில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட தேவாத்தூர் சிலவட்டம் ஆகிய பகுதிகளில் நியாய விலை கடை அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து தேவாத்தூர் கிராமத்தில் 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நியாய விலை கடை மற்றும் சிலாவட்டம் ஆகிய கிராமங்களில் 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நியாய விலை கடை கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் கலந்து கொண்டு புதிய நியாய விலை கடை கட்டுவதற்கான பணியினை துவக்கி வைத்தனர். இதேபோன்று சாலையூர் கிராமத்தில் சிமெண்ட் சாலை அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனு வழங்கினர். அந்த கோரிக்கை மனு அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 9 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புலிகொரடு கிராமத்தில் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 7 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு கட்டி முடிக்கப்பட்ட புதிய நியாய விலைக் கடையினை மக்கள் பயன்பாட்டிற்காக சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் தேவத்தூர் புலி கொரடு பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் சொந்த செலவில் இளைஞர்களுக்கு கிரிக்கெட் திட்டத்தினை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மதுராந்தகம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கீதா, மதுராந்தகம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் முதுகரை கார்த்திகேயன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஓம் ஏகதம்சாய ஸ்ரீமுகா.
திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய.
ஊர்துவாய நமः. ஓம் நமः.